சுந்தன் உபசுந்தன் ஆன்மிக கதைகள். முன்னொரு காலத்தில் சுந்தன் உபசுந்தன் என்ற மிக வலிமையான இரு அசுர சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் கடுமையான தவம் செய்து, நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டாலே ஒழிய வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று பிரம்மாவிடம் வரம் பெற்றனர். அசுரர்கள் இருவரும் உலகிலேயே மிகவும் அன்பான ஒற்றுமையான சகோதரர்கள். சிறு மனஸ்தாபம் கூட அவர்கள் இடையே ஏற்பட்டதில்லை. வரம் பெற்ற இருவரும் தங்கள் குல வழக்கப்படி தேவர்கள் முனிவர்கள் என்று எதிரில் வருபவர்களை எல்லாம் துன்புறுத்தத் துவங்கினர். அவர்கள் பெற்ற வரத்தினால் அவர்களை எதிர்க்க முடியாமல் அனைவரும் அஞ்சி நடுங்கினர். அவர்களின் ஒற்றுமையை குலைக்க தேவர்கள் பல வழிகளிலும் முயற்சி செய்தனர். மிக அழகான நாட்டிய பெண்களை அனுப்பி அசுரர்களை மயக்க முயற்சி செய்தனர். எந்த முயற்சியுமே பலனளிக்கவில்லை. பிரம்மன் கேட்டுக்கொண்டதால் மலரின் மென்மை, மார்கழிப்பனியின் குளிர்ச்சி, தேனின் இனிமை என்று உலகில் எல்லா மிகச்சிறந்த பொருட்களின் மிகச்சிறந்த அம்சங்களை எல்லாம் எடுத்து பல நாள் முயன்று ஒரு பெண்ணை விஸ்வகர்மா படைத்தார். ஈரேழு 14 உலகங்களிலும் தலை சிறந்த பேரழகியாக ஒரு தேவதை பிரம்மன் முன் தோன்றினாள். அந்த தேவதை தன்னை படைத்த பிரம்மனை சுற்றி வந்து வணங்கினாள். அவள் சுற்றும் போது நான்முகனின் உடலும் சேர்ந்து சுற்றியது. படைத்த பிரம்மனே அவள் பேரழகைக் கண்டு பிரமித்தான். அவளுக்கு திலோத்தமா என்று பெயரிட்டனர். திலா என்பது எள், அதாவது மிகச் சிறிய அளவு. அவளது உடலில் ஒவ்வொரு அணுவும் உத்தமமானது என்று பொருள். திலோத்தமா சிவபெருமானை சுற்றி வந்து வணங்கிய போது அவளது பேரழகை காண்பதற்கு அவருக்கு 4 தலைகள் முளைத்தன. மறுபடியும் திலோத்தமா பிரம்மன் முன் நின்றாள். சுந்தன் உபசுந்தன் ஆகிய அசுர சகோதரர்கள் முன் நீ செல், அவர்களை உன் அழகால் மயக்கி ஒருவருக்கொருவர் சண்டையிடச் செய்ய வேண்டும் என்று கூறி அவளை அனுப்பி வைத்தார். ஆணையை ஏற்ற திலோத்தமா அசுரர்களை நோக்கிச் சென்றாள். கம்பராமாயணத்தில் ராமனின் அழகை கண்டவர்கள் தோள் கண்டார் தோளே கண்டார் என்று வைத்த கண் வாங்காமல் மயங்கியதைப் போல திலோத்தமாவின் பேரழகை கண்ட அசுர சகோதரர்கள் தேனுண்ட வண்டை போல மயங்கினர், கிறங்கினர். அன்பிற்குரிய தம்பி, அழகிய இந்த மங்கையை நான் மணந்து கொண்டால் இவள் உனது அண்ணியாவாள், உன்னை ஒரு அன்னையைப் போல் பார்த்து கொள்வாள் என்றான் அண்ணன் சுந்தன். ஆனால் தம்பி உபசுந்தன், மதிப்பிற்குரிய அண்ணா, இந்த அழகு கன்னியை நான் மணந்து கொண்டால் அன்பு மகள் தந்தையை கவனித்துக் கொள்வது போல உங்களை பரிவுடன் பார்த்து கொள்வாள் என்றான். இவள் எனக்கு மனைவியாவதுதான் சாலச் சிறந்தது என்றான் சுந்தன். எனக்கு மனைவியாவதுதான் மிகவும் நல்லது என்றான் உபசுந்தன். இப்படி பேசி பேசியே வாய்ப்பேச்சு கை கலப்பில் முடிந்தது. மங்கையோ வந்த காரியம் நடக்கும் என்று மனதிற்குள் சிரித்து கொண்டாள். வலிமை மிக்க அசுரர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு மாண்டு போனார்கள். தாயின் வார்த்தை பொய்யாகக்கூடாது என்பதால் தாய் சொல்லை தட்டாத தனையர்களான பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியை மணப்பதற்கு முடிவு செய்து பாஞ்சால நாட்டு அரண்மனையில் திருமணத்திற்கு முந்தைய நாள் தங்கியிருந்தனர். அப்போது நாரத முனிவர் அங்கே வந்தார். பாண்டவர்கள் கௌரவர்கள் அனைவருக்கும் பாட்டனாரான வேத வியாசரும் அங்கே வந்தார். அப்போது நாரதர், உலகில் சகோதர ஒற்றுமைக்கு உதாரணமாக உங்களைத்தான் சொல்கிறார்கள் அனைவரும் என்று கூறினார். இந்த ஒற்றுமை ஒரு பெண்ணால் கெட்டுவிட வாய்ப்பிருக்கிறது. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வினை உங்களுக்கு கூறுகிறேன் என்று மேற்கொண்ட சுந்தன் உபசுந்தன் கதையை பாண்டவர்களுக்கு கூறினார். வேதவியாசர், திருமணம் ஆன பிறகு ஓர் ஆண்டு முழுவதும் உங்களில் ஒருவர் மட்டும் பாஞ்சாலியுடன் தாம்பத்திய வாழ்க்கை நடத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இதுபோலவே அந்த ஆண்டில் பாஞ்சாலியுடன் ஒருவர் தனிமையில் இருக்கும்போது மற்ற பாண்டவர்கள் அந்த அறையில் பிரவேசிக்கக்கூடாது. அப்படி நுழைய நேரிட்டால் நுழைபவர் சில காலம் அரண்மனையை விட்டு நீங்கி தீர்த்த யாத்திரை சென்று நதியோரம் உள்ள ஆலயங்களை தரிசித்து விட்டு வர வேண்டும். இந்த ஒரு நிபந்தனையை நீங்கள் தவறாமல் பின்பற்ற வேண்டும். பெண்ணின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்காமல் யக்ஷ அக்னியில் கன்னியாகவே தோன்றிய யக்ஷ சேனையான திரௌபதி ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் கன்னியாவாள். ஒருவருடன் வாழ்ந்து ஓர் ஆண்டு ஆனதும் அக்னியில் குளித்து தனது உடலை புதுப்பித்து கொண்டு புதிய உடலுடன் தோன்றுவாள். உருவம் ஒன்றேயானாலும் ஒவ்வொருவருடனும் வாழும் உடல் வேறு வேறு ஆகும். ஒற்றுமையே உங்கள் பலம் என்றார். வேதவியாசரின் அறிவுரையை வாழ்நாள் முழுவதும் பாண்டவர்கள் தவறாமல் கடைபிடித்தனர்.